சேலம் சட்டமன்ற தொகுதிக்கு நம்முடைய கழக தலைவர் அவர்கள், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவங்களுடைய முயற்சியால் எடுக்கப்பட்ட சில பணிகளை மட்டும் உங்ககிட்ட குறிப்பிட விரும்புகின்றேன். ரூபாய் ஐநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஐநூத்தி இருபது கிலோமீட்டர் நீளத்திற்கு பாதாள சாக்கடை திட்ட பணிகள் நடைபெற்று வருகின்ற விரைவில் மக்கள் பணிக்கு அது அர்ப்பணிக்கப்படும். சேலம் அரசு சட்டக் கல்லூரிக்கு விடுதியுடன், அதாவது ஹாஸ்டலோடு கூடிய கட்டிடம் நூத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ளது. சேலம் பழைய பேருந்து நிலையம் தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்டுள்ளது, சீரமைக்கப்பட்டுள்ளது. எண்பத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பள்ளப்பட்டி ஏரி, போடிநாயக்கப்பட்டு பேர் ஏரி, அல்லிக்குட்டை ஏரி மற்றும் மூக்கன் ஏரி ஆகிய நீர்நிலைகள் சீரமைக்கப்பட்டுள்ளது. Thamannan road, Lee Bazaar road, Sitharaman road ஆகியவை முப்பத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சீரமைக்கப்பட்டுள்ளன. சேலம் அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ரூபாய் முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு உயர் அறுவை சிகிச்சை கருவிகள் புதிதாக வாங்கப்பட்டுள்ளன. இதெல்லாம் நம்முடைய சட்டமன்ற தொகுதிக்கு நாம செய்திருக்கக்கூடிய சில பணிகளை மட்டும் உங்கள்கிட்ட குறிப்பிட்டேன். இப்போ தேர்தல் வாக்குறுதி உங்களுக்கு தெரியும். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பும் தேர்தல் அறிக்கை வெளியிட்டு சொல்லுவார். என்ன சொல்லுவார்? சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்னு சொன்ன தலைவர், செஞ்சு காட்டின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் வழியில வந்த நம்முடைய தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் கண்டிப்பாக, நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்களும் கழக தலைவர் அவர்களும் கண்டிப்பாக சொல்வதை செய்வார், செய்வதைத்தான் சொல்வார். அவர் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளை மட்டும் சிலவற்றை மட்டும் இங்க குறிப்பிட விரும்புகின்றேன். சேலம் கருப்பூர்ல டைடல் மென்பொருள் தொழில் பூங்கா அமைக்கும் பணிகள் விரைவில் தொடங்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வரும். அப்படி வரும்பொழுது ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கின்ற அந்த வாய்ப்பு வரும். அரியா கவுண்டம்பட்டியில ரூபாய் இருபத்தஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கொலுசு உற்பத்தியாளர்களுக்கான உற்பத்தி மையம் அமைக்கும் பணி விரைந்து நடக்கப்படுகிறது. அதே போல சேலத்துல அஞ்சு கோடியே இருபது லட்சம் மதிப்பீட்டிலான புதிய நூலக கட்டடம் லைப்ரரி விரைவில் கட்டி முடிக்கப்படும். சேலம் மாநகராட்சியில ரூபாய் நாலு கோடியே தொண்ணூத்தி மூணு லட்சம் மதிப்பீட்டில் சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் கூடுதல் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார மையம் பிரைமரி ஹெல்த் சென்டர் அமைக்கப்படும். ஜவுளி, ஜவ்வரிசி, நார்க்கயிறு, கொலுசு, விவசாயம் என பல துறைகள் உற்பத்தியை மேலும் அதிகரிக்க ஒருங்கிணைந்த திறன் மேம்பாட்டு மையம் புதிதாக அமைக்கப்படும். இது தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள்.